வணக்கம் ஜோதிட நண்பர்களே. ஜோதிடத்தில் முக்கியமாக பார்க்கப்படுறது பார்த்தீங்கன்னா லக்னம், ராசி, நட்சத்திரம். இந்த மூணுக்குமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சிறப்பான குணங்கள் கண்டிப்பாக இருக்குன்னே சொல்லலாம். ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு சிறந்த குணங்கள் கண்டிப்பாக இருக்குது. இந்த குணங்கள் அமைப்பை பொறுத்து தான் ஒவ்வொருத்தரும் நம்ம வாழ்க்கையில் ட்ராவல் பண்ணுவோன்னே சொல்லலாம். இதுக்கு பேர் தான் விதி. இந்த ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் என்ன குணங்கள் இருக்குதோ அதோட குணங்களுக்குள்ளே தான் நம்ம ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருப்போம். இங்கே நான் சொல்ல போகிற விஷயங்களில் நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களுக்கு பொருந்தலைனாலும் சரி, ஆனால் நான் சொல்ல வர விஷயங்களுக்குள்ளே தான் உங்கள் லைஃப் ட்ராவல் ஆகிக்கிட்டு இருக்கும்னு சொல்லலாம். ஸோ ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் வாழ்க்கை அமைப்பு எப்படி இருக்குன்னு இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இந்த சேனலில் போகிற வீடியோ உங்களுக்கு உபயோகரமாக இருக்கும். அதனால் இதையே யூஸ் பண்ணிக்கோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பூரட்டாதி பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா எப்போவுமே அழகாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் கண்டிப்பாகவே உண்டு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா மற்றவங்களை வசீகரிக்கிற தன்மை இவங்ககிட்ட அதிகமாகவே இருக்கும். இவங்க கிட்ட பார்த்தீங்கன்னா அதிகமான ஜென்ரல் நாலேஜுகள் கண்டிப்பாகவே இருக்கும்னு சொல்லலாம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா பழைய விஷயங்கள் நிறைய விஷயங்கள் இவங்க தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. அப்புறம் உணவு சார்ந்த விஷயங்களை அதிக ஆர்வம் கொண்டிருப்பாங்க. ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களும் அதிக ஈடுபாடு கொண்டவங்களாக இந்த நட்சத்திரக்காரங்க இருப்பாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த நட்சத்திரக்காரங்க இந்த சித்தர்கள், முனிவர்கள் இது போன்ற நபர்களுக்கு அதிக இடத்தை பார்த்தீங்கன்னா இவங்க வாழ்க்கையில கண்டிப்பாகவே கொடுத்துக்கிட்டு வருவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நண்பர்களுக்கு ரொம்பவுமே முக்கியத்துவம் இவங்க கொடுத்துக்கிட்டு வருவாங்க. நண்பர்கள்கிட்ட எப்பவுமே சண்டைங்கிறது இவங்க செய்யவே மாட்டாங்க. இவங்க பார்த்தீங்கன்னா உறவுகள் சார்ந்த விஷயங்களுக்கும் ரொம்பவுமே முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ஒரு பிரச்சனைன்னு வந்துட்டா அதைய வந்து முன் நின்று அந்த பிரச்சனையை தீர்க்கக்கூடிய அமைப்புங்கிறது இவங்களுக்கு நிறையாவே இருக்கு. அதே போல் பார்த்தீங்கன்னா இவங்க யாராச்சும் ஒரு பிரச்சனையில ஈடுபட்டுட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு ரெண்டு பேர்த்துக்குமே சாதகமாக வர்ற முடிவுகள் தான் இவங்க நிறைய விஷயங்களை எடுத்துக்கிட்டு வருவாங்க. இவங்க எப்பவுமே பார்த்தீங்கன்னா தன்னோட உழைப்புக்கு ரொம்பவுமே முக்கியத்துவம் கொடுக்குறவங்களாக இருப்பாங்க. இந்த லக்கு போன்ற விஷயங்களை அதிக ஈடுபாடு இவங்க கிட்ட இருக்காதுன்னு சொல்லலாம். தன்னோட உழைப்புனால வெற்றி கிடைச்சா போதும்னு நினைப்பாங்க. குடும்ப உறவுகளுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே முக்கியத்துவம் கொடுக்குறவங்களாக இருந்தாலும் சரி, இவங்க வளர வளர பார்த்தீங்கன்னா அந்த குடும்ப நபர்கள் இவங்க கிட்ட இருந்து பிரிஞ்சு போறக்கும் அதிக வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த உடன் பிறந்தவர்கள் மீது இவங்களுக்கு பாசம் கம்மியாக வர்றக்கும் வாய்ப்புகள் இருக்கு. அவங்களும் பார்த்தீங்கன்னா இவங்களை விட்டு பிரிஞ்சு போகிற வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா குடும்ப நபர்கள் குறிப்பாக பார்த்தீங்கன்னா வாழ்க்கை துணைக்காகவும் தன்னோட குழந்தைகளுக்காகவும் நிறைய விஷயங்கள் தியாகம் பண்ற கூட அமைப்பு இவங்களுக்கு இருக்கு. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அவங்க கூட ஒற்றுமையாக இருந்து மன மகிழ்ச்சிங்கிறது இவங்களுக்கு அதிகமாக கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த நட்சத்திரக்காரங்க இருக்கிற இடத்த விட்டு, அதாவது பிறந்த இடத்த விட்டு வெளியில போய் தொழில் செய்யும் அமைப்புங்கிறது நிறையாவே இருக்கு. அப்படி செய்யும் போது இவங்க வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா பல முன்னேற்றங்கள் கண்டிப்பாகவே ஏற்படும். அப்புறம் டிராவல் சார்ந்த விஷயங்களை அதிக ஈடுபாடு கொண்டவங்களாக இருப்பாங்க. அதே போல பார்த்தீங்கன்னா டிராவல் சார்ந்த விஷயங்களை பிஸ்னஸ் செய்யறதுக்கு கூட இவங்களுக்கு வாய்ப்புகள் அதிகமாக கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. அப்புறம் இந்த நட்சத்திரக்காரங்க பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு ரொம்பவுமே முக்கியத்துவம் கொடுக்கறவங்களாக இருப்பாங்க. அவங்க மீது ரொம்பவுமே மரியாதை கொண்டவங்களாக இவங்க திகழ்ந்துட்டு வருவாங்க.
குறிப்பாக பார்த்தீங்கன்னா வயது மூத்தவங்க கிட்ட ரொம்பவுமே அன்பு பாராட்டக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. அவங்களுக்கு ரொம்பவுமே மரியாதை கொடுத்துட்டு வருவாங்க. அவங்க சொல்கிற சொல்ல இவங்க வேத வாக்காக இவங்க வாழ்க்கையில் பின்பற்றிட்டே வருவாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த நட்சத்திரக்காரங்க இவங்களோட முன்னோர்களின் வழிபாட்டு முறையை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வருவாங்க. அதே போல் கலைகள் சார்ந்த விஷயங்களையும் இவங்க ஆர்வம் அதிகமாகவே கொண்டிருப்பாங்க. அப்புறம் மற்றவங்களுக்கு உதவி செய்யும் எண்ணமும் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா யாருக்கு என்ன உதவி செய்யணும்னு தெரிஞ்சுட்டு அவங்க அவங்களுக்கு அவங்க அவங்களுக்கு ஏற்ற மாதிரி உதவி இவங்க நல்லாவே செஞ்சுட்டு வருவாங்க. எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் மற்றவங்களுக்கு உதவி செய்வாங்க. இவங்க எந்த ஒரு காரியத்தை எடுத்து செஞ்சாலும் சரி, அந்த காரியங்களில் பார்த்தீங்கன்னா மற்றவங்க தன்னை பாராட்டணுங்கிற எண்ணம் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். அதே போல் இவங்க எந்த ஒரு விஷயங்கள் செஞ்சாலும் சரி, அதில் பிளானிங்கிறது கண்டிப்பாகவே இருக்கும். பேச்சு திறமையும் அதிகமாக கொண்டிருப்பாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா மற்றவங்கள வசீகரிக்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் இவங்களோட பேச்சுவார்த்தைகளில் கண்டிப்பாகவே இருக்கும். மற்றவங்களோட மதிப்புங்கிறது இவங்க ஈஸியாகவே பெற்றுருவாங்கன்னு சொல்லலாம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இவங்களோட செயல்கள்னாலையும் இவங்களோட பேச்சு திறமைகள்னாலையும் மற்றவங்களோட மதிப்பு இவங்களுக்கு சீக்கிரமாகவே கிடைக்கும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இவங்க ஃபியூச்சருக்காக அதிகமாக திங்க் பண்ணுற மைண்டுங்கிறது இவங்களுக்கு அதிகமாகவே உண்டு. ஃபியூ எப்பவுமே பார்த்தீங்கன்னா ஃபியூச்சருக்காக தான் திங்க் பண்ணுவாங்க. சேமிப்பு சார்ந்த விஷயங்களை அதிக ஈடுபாடு கொண்டவங்களாக இருப்பாங்க. சொத்துக்கள் சார்ந்த விஷயங்களை அதிக ஈடுபாடு கொண்டவங்களாக இருப்பாங்க. அதே போல் எந்த ஒரு விஷயத்திலையும் முடிவு எடுக்கிறதுனா இவங்க டக்குன்னு எடுப்பாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா தெளிவான முடிவுகளாக அங்கே இருக்கும். இவங்களோட கடுமையான உழைப்பினால நிறைய விஷயங்களை பார்த்தீங்கன்னா வெற்றி காணக்கூடிய அமைப்புங்கிறது இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு உண்டு. இவங்க கிட்ட மற்றவங்க ஒரு பொறுப்பை ஒப்படைச்சிட்டோம்னா அந்த பொறுப்பை பற்றி மறந்துடலாம்னு சொல்லலாம். அதாவது அந்த பொறுப்பில் எவ்வளோ ஒரு பெரிய கஷ்டங்கள் வந்தாலும் அதையே இவங்க தாங்கிட்டு அதில் வெற்றி காண்பாங்கன்னு கண்டிப்பாகவே சொல்லலாம். ஸோ தைரியமாக மற்றவங்க வந்து இவங்க கிட்ட ஒரு பொறுப்பை ஒப்படைச்சாங்கன்னா அதில் வெற்றி பார்க்கக்கூடிய அமைப்புங்கிறது இவங்களுக்கு கண்டிப்பாகவே உண்டு. இவங்களுக்கு வந்து இப்போ மற்றவங்க தப்பாக பேசுறது அப்படிங்கிறது இவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. அதனால இவங்களுக்கு அடிக்கடி கோபம் வர்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. கல்விகள் சார்ந்த விஷயங்களை அதிக ஆர்வம் கொண்டிருப்பாங்க. இவங்களுக்கு உயர் கல்விகள் கிடைக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகளும் உண்டு. அதே போல் மற்றவங்க ஒரு விஷயத்த சொல்ல வராங்கன்னா அவங்க சொல்கிறது உண்மையா பொய்யான்னு இவங்க ஈஸியாக தெரிஞ்சுக்குவாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா மற்றவங்கள சீக்கிரமாக இவங்க ஸ்கேன் பண்ணி வச்சுக்குவாங்கன்னு சொல்லலாம். அவங்க எப்படிப்பட்டவங்க, எப்படி நடந்துக்குவாங்க, எப்படி பேசுவாங்கங்கிறது சீக்கிரமாகவே இவங்க தெரிஞ்சு வச்சுக்குவாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இவங்க வாழ்க்கை முழுவதுமே பெரிய நபர்கள் கிட்ட ஒரு தொடர்புகள் கண்டிப்பாகவே இவங்க கிட்ட இருந்துக்கிட்டே இருக்கும். அதாவது அவங்க கிட்ட நட்புகள் கண்டிப்பாகவே இவங்க கிட்ட இருக்கும். ஏதோ ஒரு பெரிய மனிதர்கள் கிட்ட கண்டிப்பாக நட்பு வச்சிருப்பாங்க. அப்புறம் மற்றவங்க கிட்டையும் இவங்க ஈஸியாக பழகக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. அந்த கௌரவங்கிறத அதிகமாக மற்றவங்க கிட்ட பழகும் போது இவங்க பார்க்கவே மாட்டாங்க. அதே போல் தொழில் சார்ந்த விஷயங்களை அதிக ஆர்வம் கொண்டிருப்பாங்க. அதை சார்ந்த விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா அதிக வெற்றி வாய்ப்புகள் இவங்களுக்கு கண்டிப்பாகவே கிடைக்கும். இவங்க கிட்ட பார்த்தீங்கன்னா சமாதானமாக போயிட்டோம்னா இவங்களும் சமாதானமாக போய்க்குவாங்க. இவங்க கிட்ட சண்டைக்குன்னு நம்ம போனோம்னா இவங்களும் அந்த சண்டையை கண்டிப்பாகவே தொடர செய்வாங்க. எந்த ஒரு காலத்துலையும் விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. அதே போல் இவங்க பார்த்தீங்கன்னா புதிய புதிய விஷயங்களை யோசிக்கிறதுல ரொம்பவுமே சிறந்தவங்கன்னு சொல்லலாம். அதாவது மற்றவங்க யோசிக்காத விஷயங்கள் இவங்க யோசிச்சு இவங்களோட தனி திறமையினால நிறைய விஷயங்களை வெற்றி பார்க்குற அமைப்பும் இவங்களுக்கு கண்டிப்பாகவே உண்டு. அதே போல் இவங்க வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா ஒரு எப்பவுமே ஒரு ஸ்கெட்சு, அதாவது ஒரு வட்டம் இவங்க போட்டு வச்சுக்குவாங்க. அந்த சட்டத்துக்குள்ளே தான் இவங்க வாழ்க்கை எப்பவுமே ட்ராவல் ஆகிக்கிட்டே இருக்கும். இதனாலேயே பார்த்தீங்கன்னா இவங்க வாழ்க்கையில் ஏதாச்சும் ஒரு இடத்துல மன அழுத்தம்ங்கிறது ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. இவங்களோட நண்பர்களுக்காக ம இல்லைன்னா இவங்களை நம்பியவங்களுக்காக இவங்க எந்த ஒரு கஷ்டத்தையும் ஏற்றுக்கொண்டவர்களாக இவங்க இருப்பாங்க. அந்த கஷ்டத்தை ஏற்று வெற்றி பெற வாய்ப்புகளும் இவங்களுக்கு அதிகமாகவே கிடைக்கும். பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை அதிக ஏற்றம் இவங்க வாழ்க்கையில ஏதாச்சும் ஒரு காலகட்டத்தில் கண்டிப்பாகவே கிடைச்சுன்னு சொல்லலாம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இவங்களோட சொந்த உழைப்புனால அந்த பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல வெற்றி வாய்ப்புகள் இவங்களுக்கு கண்டிப்பாகவே கிடைக்கும். இவங்களோட புத்தி கூர்மையினால இவங்க எந்த ஒரு தொழிலை எடுத்து செஞ்சாலும் சரி அதுல வெற்றியும் பெருமையும் அடையக்கூடிய வாய்ப்புகள் இவங்களுக்கு கண்டிப்பாகவே உண்டு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு கல்யாணமான பிறகு, குறிப்பாக அதுலேயும் பார்த்தீங்கன்னா குழந்தை பிறப்புக்கு பிறகு இவங்க வாழ்க்கையில் பல முன்னேற்றங்கள் கண்டிப்பாகவே ஏற்படும். இவங்க இள வயதில் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களை பெருமை கொள்கிற அளவுக்கு இவங்க வாழ்க்கையில் நடக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகளும் உண்டு. இவங்க இள வயது மட்டும் நிறைய விஷயங்கள்ல, அதாவது குழந்தை பருவத்திலேருந்து இள வயது மட்டும் சில கஷ்டங்கள் இவங்க வாழ்க்கையில் கண்டிப்பாகவே ஏற்படும். இருந்தாலும் இள வயதுலேருந்து இவங்க வாழ்க்கையில் அறுபது வயது வரை நிறைய விஷயங்கள்ல வெற்றி வாய்ப்புகள் கண்டிப்பாகவே உண்டு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல அதிக நன்மைகள் கண்டிப்பாகவே ஏற்படும். தொழில்கள் சார்ந்த விஷயங்கள்ல அதிக நன்மைகள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகளும் உண்டு. அதே போல பார்த்தீங்கன்னா இவங்க வாழ்க்கை துணை அமைப்பே பார்த்தீங்கன்னா ஒரு பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை உயர்வு பெற அமைப்புங்கிறது இவங்களுக்கு உண்டு. அதாவது வாழ்க்கை துணையினால இவங்களுக்கு பேரும் புகழும் கண்டிப்பாகவே அடையக்கூடிய அமைப்புங்கிறது இவங்களுக்கு உண்டு. அதே போல் குழந்தைகள்னாலையும் பேரும் புகழும் அடையிற வாய்ப்புகளும் இவங்களுக்கு கண்டிப்பாகவே கிடைக்கும். இவங்க எப்பவுமே பார்த்தீங்கன்னா தன்னோட ஃப்ரீடத்துக்காக ரொம்பவுமே முக்கியத்துவம் கொடுப்பாங்க. நிறைய விஷயங்கள்ல அமைதியாக இருந்து வெற்றி பெற அமைப்பு இவங்களுக்கு அதிகமாகவே உண்டு. இவங்களுக்கு நேர்மையாக தான் வாழணுங்கிற எண்ணம் அதிகமாகவே உண்டு. பக்தி சார்ந்த விஷயங்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களுக்கும் அதிக முக்கியத்துவம் கொடுத்துக்கிட்டு வருவாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா இவங்க வாழ்க்கையில உண்மைக்கு ரொம்பவுமே முக்கியத்துவம் கொடுத்துக்கிட்டு வருவாங்க. இவங்களோட சுயநலத்துக்காக மற்றவங்கள ஏமாற்றவும் மாட்டாங்க, பழி வாங்க மாட்டாங்க, வஞ்சகம் வச்சுக்க மாட்டாங்க. எல்லா விஷயத்திலையும் நன்மையாக தான் இவங்க நடந்து கொள்வாங்க. ஒருத்தங்க கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்கன்னா இவங்களே தேடி போய் உதவக்கூடிய அமைப்பும் இவங்களுக்கு உண்டு. மற்றவங்க கிட்ட ஒரு ஏற்றத்தாழ்வுகள் பார்க்காம பழகக்கூடிய நபர்களாகவும் இவங்க சிறந்து விளங்குவாங்க. புத்தி கூர்மையும் ஞானமும் அதிக உள்ள நபர்களாக இந்த பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க எப்பவுமே திகழ்ந்துகிட்டு இருப்பாங்க. அதே போல பார்த்தீங்கன்னா இவங்க வாழ்க்கையில லட்சியம்ங்கிறது கண்டிப்பாகவே இருக்கும். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அந்த லட்சியத்துக்காக கடுமையாக உழைச்சி வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இவங்களுக்கு உண்டு. அதே போல் பார்த்தீங்கன்னா இவங்க வாழ்க்கையில தொழில் சார்ந்த விஷயங்களாகட்டும், வேலை சார்ந்த விஷயங்களாகட்டும், எதை எடுத்து செஞ்சாலும் சரி வெற்றி பெறக்கூடிய அமைப்பு அதிகமாகவே இவங்களுக்கு கிடைக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா கூட்டு தொழில் செய்கிற அமைப்பு இவங்களுக்கு கண்டிப்பாகவே உண்டு. எல்லா விஷயங்களையுமே பாசிட்டிவாக திங்க் பண்ணக்கூடிய திங்கிங் இவங்களுக்கு எப்பவுமே இருக்கும். ஒருவேளை எதிர்மறையான திங்கிங் வந்தாலும் அதையே சமாளிக்கிற திறன் இவங்களுக்கு அதிகமாகவே உண்டு. இவங்க வாழ்க்கை எப்பவுமே பார்த்தீங்கன்னா பொறுமையாக இருந்து வெற்றி பெற அமைப்புங்கிறது நிறையாவே உண்டு. எந்த ஒரு விஷயத்துக்குமே அவசரப்பட மாட்டாங்க. அரசு துறையில ஏதாச்சும் ஈடுபட்டுட்டு வர்ற நபர்களாக இருந்தாங்கன்னா அந்த துறையில கண்டிப்பாக பாராட்டுகள் பெற அமைப்பு இவங்களுக்கு அதிகமாகவே உண்டு. சில நபர்களுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா இவங்களோட குடும்ப நபர்கள் கிட்ட இருந்து முழுமையான அன்பை பெறக்கூடிய அமைப்பு இல்லாமல் போறக்கும் இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு வாய்ப்புகள் உண்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா குறிப்பாக பார்த்தீங்கன்னா இவங்களோட அம்மா கிட்ட இருந்து அந்த பாசம் கிடைக்காம போறக்கும் வாய்ப்புகள் உண்டுன்னு சொல்லலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா வாழ்க்கை துணையினால நிறைய நன்மைகளை பார்க்கக்கூடிய அமைப்பு இவங்களுக்கு அதிகமாகவே உண்டு. நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்புங்கிறது இவங்க வாழ்க்கையில கண்டிப்பாகவே ஏற்படும். pooratathi natchathiram முதல் பாதத்துல பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே குடும்ப நபர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறவங்களாக இருப்பாங்க. ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பாங்க. நண்பர்களுக்கு ரொம்பவுமே முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ரொம்பவுமே அமைதியாக இருந்து வெற்றி பெற அமைப்புங்கிறது இவங்களுக்கு அதிகமாகவே உண்டு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா தொழில்கள் சார்ந்த விஷயங்களுக்கும் வேலைகள் சார்ந்த விஷயங்களுக்கும் முக்கியத்துவம் அதிகமாகவே கொடுப்பாங்க. அதனால வெற்றி பெற அமைப்பு இவங்களுக்கு அதிகமாகவே உண்டு. வாழ்க்கை துணைக்கு ரொம்பவுமே முக்கியத்துவம் இவங்க கொடுத்துக்கிட்டு வருவாங்க. எப்பவுமே பாசிட்டிவ் திங்கிங் கொண்டவங்களாக இருப்பாங்க. பூரட்டாதி ரெண்டாம் பாதத்துல பிறந்தவங்களும் பார்த்தீங்கன்னா ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பாங்க. முன்னோர்களுக்கு ரொம்பவுமே முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா நாட்டங்கள் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இவங்களோட வயதுல மூத்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இவங்க ரொம்பவுமே முக்கியத்துவம் கொடுத்துட்டு வந்து அவங்களோட வார்த்தைகளை கரெக்டாக நடைமுறைப்படுத்தி அதில் வெற்றி பெற அமைப்புங்கிறது இவங்களுக்கு அதிகமாகவே உண்டு. அதே போல் உண்மைக்காகவும் ரொம்பவுமே உழைக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. பொய் எப்பவுமே பேச மாட்டாங்க. இவங்க கிட்ட ஒரு பொறுப்பை ஒப்படைச்சிட்டோம்னா அந்த பொறுப்புல எவ்வளவு பெரிய கஷ்டங்கள் வந்தாலும் அதில் வெற்றி காண்பாங்கன்னு சொல்லலாம். pooratathi natchathiram மூணாம் பாதத்துல பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா எப்பவுமே இவங்க வாழ்க்கையில சந்தோஷங்கிறது ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்புகளும் கிடைக்கும். அதே போல எல்லா விஷயங்கள்லையுமே பொறுமையாக இருந்து வெற்றி பெற அமைப்புங்கிறது இவங்களுக்கு அதிகமாகவே கிடைக்கும். உணவு சார்ந்த விஷயங்களுக்கும் முக்கியத்துவம் இவங்க கொடுத்துக்கிட்டு வருவாங்க. ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அதுக்காக பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள்ல பணம் செலவிடுற வாய்ப்புகளும் இவங்களுக்கு கிடைக்கும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களுக்கு பேரும் புகழ் அடையிற அமைப்பும் இவங்களுக்கு உண்டு. குடும்ப நபர்களுக்கும் பார்த்தீங்கன்னா முக்கியத்துவம் கொடுப்பாங்க. நண்பர்களுக்கு ரொம்பவுமே முக்கியத்துவம் கொடுக்குறவங்களாக இருப்பாங்க. இவங்களோட சொந்த முயற்சிகள்னால பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல வெற்றி பெற அமைப்புங்கிறது இவங்களுக்கு உண்டு. சொத்துக்கள் அமைப்புங்கிறதும் இவங்களுக்கு கண்டிப்பாகவே உண்டு. pooratathi natchathiram நாலாம் பாதத்துல பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா இவங்க எப்பவுமே நேர்மையாக நடந்துக்கணும்னு நினைப்பாங்க. சத்தியத்துக்கு ரொம்பவுமே முக்கியத்துவம் கொடுக்குறவங்களாக இருப்பாங்க. ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. பக்திகள் சார்ந்த விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. நண்பர்களுக்கும் குடும்ப நபர்களுக்கும் அதிக முக்கியத்துவம் கொடுக்குறவங்களாக இருப்பாங்க. தான் எப்பவுமே நேர்மையாக நடந்துக்கணும்னு நினைக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல வெற்றி பெற அமைப்பு இவங்க வாழ்க்கையில ஏதாச்சும் ஒரு காலகட்டத்தில் கண்டிப்பாகவே கிடைச்சே தீரும். இவங்ககிட்டையும் பார்த்தீங்கன்னா ஒரு பொறுப்பை ஒப்படைச்சிட்டோம்னா அந்த பொறுப்புல எவ்வளவு பெரிய கஷ்டங்கள் வந்தாலும் வெற்றிங்கிறது இவங்க காண்பாங்க. இவங்க பார்த்தீங்கன்னா நட்புக்கு ரொம்பவுமே முக்கியத்துவம் கொடுப்பாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா தொழில்கள் சார்ந்த விஷயங்கள்ல வெற்றி பெற அமைப்பு இவங்களுக்கு அதிகமாகவே உண்டு. அதாவது வேலையை விட சொந்த தொழிலில் முன்னேற அமைப்புங்கிறது இவங்களுக்கு உண்டு. இவங்க பார்த்தீங்கன்னா இள வயதுல கஷ்டப்பட்டாலும் சரி, கொஞ்சம் காலம் கழித்து பார்த்தீங்கன்னா இவங்க வாழ்க்கையில் படிப்படியாக வெற்றி அமைப்புங்கிறது நிறையாகவே உண்டுன்னு சொல்லிடலாம். இப்போ நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்கள் வாழ்க்கையில் அப்படியே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நடக்கலைனாலும் சரி, ஆனால் நான் சொல்கிற விஷயங்களுக்குள்ளே தான் உங்கள் லைஃப் ட்ராவல் ஆகிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. உங்களோட எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.